ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபா கடாட்சக. குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிட ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்ப்போம்? வருகின்ற மே மாத பலன் 12 ராசிக்கும் எது சம்பந்தமா யோகமா இருக்க போகுது, இந்த 9 நவகிரக கோள்கள் உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த மே மாசம் எந்த மாதிரி யோகம் வரப்போகுது நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனை தான் கொடுக்குறேன். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகம், லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். இதை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். நம்ம குரு சுக்கிரன் டிவில ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் குரு சுக்கிரன் டிவிக்கு நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுக்குறீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதும் கொடுக்குறீங்க. நிறைய பேர் வாக்கியத்துல எழுதியிருக்காங்க, சில பேர் திருக்கணித முறைப்படி எழுதியும் வாங்கியிருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. ஒவ்வொருத்தருக்குமே இறைவன் கர்ம வினை கண்டிப்பா கொடுத்திருப்பார். அந்த கர்ம வினை எப்ப வேலை செய்யும்? திசா புத்தி தான் வேலை செய்யும். அதனாலதான் எல்லா வீடியோ என்னமோ சொல்லுவோம், ஒரு பொது பலனா பாருங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல இப்ப என்ன தசா புத்தி நடக்குது, அந்த கிரகம் உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கு, இப்ப எப்படி பலனை கொடுக்குன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு பொதுவான பலனை எடுங்க. துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப இந்த மாசம் என்ன விசேஷம்? ஒரே விசேஷம்தான், தமிழ் கடவுளான முருகபெருமானுக்கு ரொம்ப விசேஷமான நாட்கள் சொல்றாங்க. கரெக்டா பாத்தீங்கன்னா உங்களுக்கு மே மாசம் 22ஆம் தேதி வைகாசி விசாகம், முருகனுடைய நட்சத்திரங்கிறாங்க. இந்த நட்சத்திரத்தை எல்லாருமே தமிழ் கடவுளான முருகபெருமானை போய் வழிபாடு பண்றது மிகப்பெரிய அனுகூலம். முருகபெருமான் தான் குருங்கிறாங்க, தமிழ் கடவுளுங்கிறாங்க. எல்லாருமே எல்லா கோவில்லையும் போயிட்டு முருகபெருமானுக்கு ஒரு 7 விதமான அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து அபிஷேகத்துல கலந்து அன்னைக்கு உங்க கையால அன்னதானம் கொடுப்பது மிக சிறப்பான ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். எல்லாருமே இந்த வைகாசி விசாகத்தை ஒரு தமிழ் விழாவா கொண்டாடுங்க. இந்த தான் இந்த மாசத்துல உள்ள விசேஷ காலங்கள். மற்றபடி பார்த்தா மூர்த்தம் 2 மூர்த்தம் வைகாசி மாசத்துல வருது. அதாவது மே மாசம் 19ஆம் தேதி ஒரு மூர்த்தம் வருது, வளர்பிறை மூர்த்தம். அடுத்து 26ஆம் தேதி தேய்பிறை மூர்த்தம் ஒன்று வருது. இதான் இந்த 2 மூர்த்தம் தான் இந்த மே மாசத்துல வரக்கூடிய மூர்த்தங்கள். மற்றபடி பார்த்தா அது அக்னி நட்சத்திரம் ஆரம்பமாகுது. அதாவது பாத்தீங்கன்னா மே மாசம் 4ஆம் தேதிக்கு அப்புறம் அக்னி நட்சத்திரம் ஆரம்பமாகுது.
மே மாசம் 28ஆம் தேதி இந்த அக்னி நட்சத்திரம் நிவர்த்தி ஆகுது. இதான் அந்த மாசத்துல உள்ள நிகழ்வுகள். இதுல இப்ப இந்த மே மாசம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறா? ஏன்னா சூரியன் சுக்கிரன் நல்லா பலமா இருக்காங்க இந்த மாசத்துல. ஏன்னா சூரியன் உச்சமானா எந்த மாதிரி பலனை கொடுப்பாருன்னு பார்க்க போறோம். இதுல கடைசி மீட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீனராசி என்பர்களே, பொதுவாக மீனராசி கால புருஷனுடைய 12வது ராசி தாங்க இந்த மீன ராசி. பொதுவாக மீன ராசியில பிறந்தவங்க எதுலையுமே பாருங்க பயங்கரமாக சிந்திப்பாங்க அந்த மீன ராசிக்காரங்க. ஏன்னா அறிவுத்திறன் மீன ராசிக்கு உண்டுங்கிறாங்க. ஏன்னா இது அதிபதி யாரு? குரு பகவான். இங்க யாரு உச்சமாகிறது? சுக்கிர பகவான் உச்சமாகிறது. அதனாலதான் பயங்கரமா சிந்திப்பாங்க. ஏன்னா 8ஆம் வீட்டு அதிபதி அங்க போய் அங்க உச்சமாகிறாரா? 8னா என்னங்க? மறைமுக விஷயத்த ரொம்ப திங்க் பண்றது, ஆராய்ச்சி பண்ணக்கூடிய வேலை எல்லாமே பாருங்களேன் மீன லக்னம் மீன ராசியா இருக்கும். ஏதாச்சும் மனசுக்குள்ள போட்டு உளத்திக்கிட்டே இருப்பார், ஏதாச்சும் யோசிச்சுக்கிட்டே இருப்பார். இது இப்படி இருக்குமா, இது அப்படி இருக்குமா சொல்லி பயங்கரமா திங்க் பண்ணக்கூடிய குணம் இருக்கும். இவர்கிட்ட இரட்டை குணம் இருக்கும், ரெண்டு விதமான குணம் இருக்கும். டக்கு டக்குன்னு குணத்தை மாத்துவார். இன்னைக்கு ஒண்ணு சொல்லுவார், நாளைக்கு ஒண்ணு சொல்லுவார். இந்த குணம் அப்படியே மீன லக்கணம் மீன ராசிகிட்ட இருக்கும். ஆனா பயங்கரமா ஒரு விஷயத்த டக்குன்னு ஒருத்தர் ஷேர் பண்ண மாட்டார். இதுதான் மீனம். ஆனா பயங்கரமான ஒரு அறிவு சிந்தனை இருக்கும். இயற்கையான ஞான அறிவு உங்கள்ட்ட எப்போதுமே உண்டுங்க. ஏன் ஞான அறிவுனா, குரு வந்து எதுவுமே சொல்லி கொடுக்க தேவையில்லை. மீனராசியில பிறந்துட்டாவே ஒரு விஷயத்த பாக்குறாங்கன்னா கரெக்டா அந்த விஷயத்த அவங்க மாதிரி இவங்க பண்ணிடுவாங்க. அந்த மைண்டு கெப்பாசிட்டி மீனத்துக்கிட்ட உண்டு. ஒரு நல்ல ஒரு திங்கிங் பண்ணக்கூடிய குணம் எல்லாமே மீனத்துக்கிட்ட உண்டுங்க. வெளிநாடு, வெளியூர், இடத்த விட்டு இடத்த மாத்தி போய் பிசினஸ் பண்றது, பூர்வீகத்தை விட்டு வெளியில இருக்கிறது, பூர்வீக ஊரை விட்டு வெளியில போய் இருக்கிறது, வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கறது, நிறைய இருப்பாருங்க. மருத்துவம் சூப்பரா இருக்கும், மருத்துவம் சூப்பரா இருக்கும். மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்ட துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். அதாவது எழுத்து கணிதம், இந்த ப்ரெஸ் எழுத்து கணிதம் சம்மந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே நல்ல ஒரு சூப்பரான ஒரு ராசினா அந்த மீன லக்னம் மீன ராசி தான். இந்த குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். ஒரு விஷயத்த பார்த்த உடனே, அதான் சொல்லல, பார்த்த உடனே அதை செய்யக்கூடிய கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட இருக்குது. எதுவுமே உங்க சொல்லி ஒரு வேலையை கத்துக்கிறது பக்குவம் வந்து இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். மற்றவங்க சொல்லி கொடுக்கலாம், ஆனா இவங்க சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. பார்த்த உடனே நல்லா கத்துக்குவாங்க. அந்த விஷயம் இப்படிதான் சொல்லி கத்துக்குவாங்க. ஒரு கேரக்டரா மாறக்கூடிய ஒரு ஒரு தொழிலா இருக்கட்டும், அந்த தொழிலுடைய கேரக்டரா மாறுவார். அப்படிதான் இவர் மீனராசியில இருப்பாங்க. அப்படி மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மே மாத பலன், மே மாத பலன் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். தொடர்ச்சி நம்ம சேனல்ல எல்லா மாதமும் பார்க்குறோம். ஆங்கில மாதம் பார்க்குறோம், தமிழ் மாதம் பார்க்குறோம், கிரக பயிற்சி பார்க்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்கும் எல்லா மாதத்துக்கும் பாருங்க நிறைய சப்போர்ட் பண்றீங்க.
நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுக்குறீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுக்குறீங்க, ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வரும். நம்முடைய சேனலை பாக்குறாங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய துன்பங்கள் மறையணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. நம்ம சேனலை பார்த்தா உங்களுடைய துன்பங்கள் மறையணும். யாருமே இந்த கலியுகத்துல சொல்றேன், கர்ம வினை இல்லாம யாருமே பிறக்க முடியாது. எல்லாத்துக்கும் கர்ம வினை வேலை செய்யும். அது இப்ப எப்ப வேலை செய்யும்? நான் சொன்னேன் பாத்தீங்களா, திசா புத்தி. உங்க ஜாதகத்துல எந்த கிரகம் திசையை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்துது, அந்த திசா புத்தி வரும்பொழுது அந்த கர்ம வினை வேலை செய்யும். ஏன்னா இதுல 3 நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருப்பீங்க. நல்லா பாருங்க, புரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம். இவங்க எல்லாத்துக்குமே திசா புத்தி ஒரே மாதிரி நடக்காது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கிரகத்தை திசை நடத்தும். அந்த கிரகம் யோகமா இருக்கும். ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவாங்க, இந்த கிரகம் உனக்கு யோகமா இருக்கு, இத்தனை வயசுக்கு அப்புறம் நீ சூப்பரா வருவேன்னு சொல்லுவாங்க. இதுல நீ சிறந்து விளங்குவ, இதுல நீ உனக்கு நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், உத்தியோகம் நல்லா இருக்கும், அரசாங்கம் நல்லா இருக்கும், அரசியல் நல்லா இருக்கும், ஏதாவது சொல்லுவாங்க. அந்த கிரகத்தை வச்சுதான் சொல்லுவாங்க. அப்ப லக்னம், உங்க ஏதாச்சும் நீங்க ஒரு லக்னத்தை பிறந்தீங்க, ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒவ்வொரு கிரகம் யோகமா வரும், ஒரு கிரகம் பலவீனமா வரும். அதான் கர்ம வினைங்கிறது. அதனாலதான் திசாபுத்தியை மேட்ச் பண்ணிக்கிட்டு இந்த கோச்சாரம் சொல்லக்கூடிய பலனை மேட்ச் பண்ணிங்கன்னா கரெக்டா துல்லியமா வரும். சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் எனக்கு கரெக்டா மேட்ச் ஆகி வருதுங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஜாதகத்தை பார்த்துக்கணும். ஜாதகத்தை பார்த்துட்டு பலன் எடுத்தாதான் ஒரு துல்லியமான ஒரு பலனை கொடுக்க முடியும். இப்ப இந்த மாசம் உங்களுக்கு என்ன பலனை கொடுக்க போறாரு, மே மாசம் உங்களுக்கு என்ன யோகம் வரப்போகுது, இதை பார்ப்போம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு பலன் நம்ம கொடுக்குறோம். நிறைய பேருக்கு பாருங்க, பரிகாரத்தை பத்தி நிறைய பேர் கேட்குறீங்க. பரிகாரங்கிறது ரெண்டு விதமான முறைகள் இருக்கு பரிகாரத்துல. ஒண்ணு கோவில் வழிபாடு, கிரகத்தோடைய ஒவ்வொரு கோவில் வழிபாடு பண்ணலாம். இன்னொரு பரிகாரம் பார்த்தீங்கன்னா வாழ்வியல் பரிகாரம் சொல்லுவாங்க, உணவு சம்பந்தப்பட்ட பரிகாரங்கள். ஒரு கிரகத்தோடைய உணவை சாப்பிட்றது, அந்த கிரகம் காரகம் சம்பந்தப்பட்டவருக்கு உதவி பண்றது, அதாவது அன்னதானம் சாப்பாடு தானம் பண்றது. இது மாதிரி பரிகாரத்துல நிறைய வழிமுறைகள் இருக்கு. அதனாலதான் நம்முடைய முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள் நிறைய விஷயத்துல பரிகாரத்தை கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதனால நிறைய முறைகள் இருக்கு. இப்ப இந்த மே மாசம் உங்களுக்கு என்ன யோகம்னு பார்ப்போம். அதுல இந்த மாசத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கான்னு பார்ப்போம். உங்க ராசில இருந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான், புதன் பகவான், ராகு பகவான், ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இரண்டாம் பாவத்துல சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து இருக்காங்க. இரண்டாம் பாவத்துல. மூணாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அதாவது மே மாசம் 1ஆம் தேதி அவர் பெயர்ச்சியாகி ரிஷபராசில சஞ்சாரம் செய்யறார். ஏழாம் பாவத்துல கேது பகவான்ங்கிற கிரகம் சஞ்சாரம் செய்யறாங்க. 12ஆம் பாவத்துல உங்களுக்கு சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இந்த கிரக அமைப்பு இந்த மாசத்துல பாருங்க, 3 கிரக பயிற்சி இந்த மாசத்துல வருது. 3 கிரக பயிற்சி. மே மாசம் 1ஆம் தேதி குரு பயிற்சி ஆயிட்டாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, இந்த சூரிய பகவான் ரிஷபராசிக்கு பயிற்சி ஆயிடுவார். அதாவது மூன்றாம் பாவத்துல, ரெண்டாம் பாவத்துல இருந்து முயற்சி ஸ்தானத்துக்கு அவர் போறார் சூரிய பகவான்.
அடுத்து பாத்தீங்கன்னா 10ஆம் தேதிக்கு அப்புறம் நீசமான புதன் வந்து நீசத்துல இருந்து வெளில வந்து 2ஆம் பாவத்துக்கு புதன் வராரு. அதாவது மே மாசம் 10ஆம் தேதி. அதே 19ஆம் தேதி பாத்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவான் வந்து வெற்றி ஸ்தானத்துக்கு இணைகிறார். அதாவது 3ஆம் பாவத்துக்கு ரிஷப ராசிக்கு வர்றார். குரு உங்களுடைய ராசி அதிபதி, சூரியன் பிளஸ் சுக்கிர பகவான் எல்லாமே இணையுது பாருங்க. உங்களுக்கு ஒரே பாவத்துல இணையுது. அதாவது 19ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எல்லா கிரகம் ஒரே இடத்துல அப்படியே பொசிஷன்ல நிற்கும். அப்ப இந்த மீன ராசிக்கு என்ன பலனை கொடுக்கும் நல்லா பாருங்க. மீனராசி என்னை பொறுத்தவரையும் கெட்ட பலன் இங்க கிடையாது. நான் கெட்ட பலன் சொல்றாப்புல ஒரு அமைப்பே கிடையாது. மீனராசிக்கு நிறைய நல்ல பலனை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு கிரக அமைப்பு கோள்கள் சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி என்ன சொல்லுவாங்க, மீனராசிக்கு விரய சனி நடக்குது, ஏழரை சனி நடக்குது, பெருசா சொல்லிக்கிறாப்புல இல்ல பலன் இல்லை, நிறைய பேர் ஒரு குழப்பத்துல இருக்கீங்க. ஏன்னா சனி பகவான் நம்ம ஜாதகத்துல என்ன ஒரு பொசிஷன்ல இருக்கிறாருன்னு பார்த்துக்கிட்டு தான் பலன் எடுக்கணும். எல்லாத்துக்குமே சனி பகவானுக்கு எடுப்பாருன்னு சொல்லி எடுக்கக்கூடாது தயவு செய்து. ஒரு சில பேருக்கு ஏழரை சனி வந்த பிறகுதான் யோகமே வரும், சரிங்களா? ஏன்னா சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் மாதிரி கெடுக்க முடியாது. ஆனா சனி பகவான் கொடுக்கறதை யாராலும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு யோகத்தை கொடுத்துட்டு போயிடுவார். உங்க ஜாதகத்துல உங்க லக்னத்துக்கு சனி பகவான் என்ன ஒரு பொசிஷன்ல இருக்காருன்னு பார்த்துக்கிட்டு இந்த பலனை மட்டும் வச்சு பாருங்க, சூப்பரா எடுக்கலாம். ஒரு துல்லியமான பலனை பார்க்கலாம். ஏன்னா சனி பகவான் ஒரு லக்னத்துக்கு யோகத்தை கொடுத்துட்டு போயிடும். அப்படி இருக்கும் என்னை பொறுத்தவரையும் பாருங்க, நிறைய பேருக்கு இந்த விரய சனியானது என்ன விரயத்தை பண்ணிருக்கும்னா காசு பணத்தை விரைய செலவு பண்ணும். நிறைய பேருக்கு பொருளாதார வளர்ச்சி ரொம்ப அதிகம் இருந்தது யாருக்குன்னா கண்டிப்பா மீனராசிக்காரங்களுக்கு தான். நினைச்ச அளவுக்கு பெருசா வருமானம் சொல்லிக்கிறாப்புல இல்ல. அடுத்த 2ஆம் வீட்டு அதிபதி 3ஆம் வீட்டு அதிபதியும் 2ஆம் வீட்டு அதிபதியும் 12ஆம் பாதத்துல போய் மறைஞ்சிருந்தாரு பாருங்க. நிறைய பேர் ஒரு 45 நாள் பாருங்க பெரிய காசு பிரச்சனை உங்களுக்கு வந்திருக்கும் பாருங்க. இந்த செவ்வாய் இப்பதான் பெயர்ச்சி ஆனார். ஏன்னா நிறைய பேருக்கு வருமானமும் உங்களுடைய தந்தையுடைய உடலும் பூர்வீக சொத்தும் பூர்வீக இடமும் தொழிலும் எதுவுமே சரியா ஒரு ஸ்டெடியா இல்லைங்க மீனராசிக்காரங்களுக்கு. ஒரு 45 நாளைக்கு முன்னாடி எடுத்து பாருங்க, கண்டிப்பா கொஞ்சம் வருமானங்க இன்கம் எல்லாமே தடைப்பட்டுச்சு, பணம் காசு கையில நிக்கல, எல்லாமே விரயமானுச்சு. நண்பர்கள்ட்ட பிரச்சனை, கூட்டு தொழில பிரச்சனை, மனைவி கிட்ட பிரச்சனை, நிறைய பேர்கிட்ட. ஏன் வேலை உத்தியோகமே சரியாக ஒரு அனுகூலமா அமையலைங்க. நிறைய பேருக்கு வேலை உத்தியோகமே ஒரு கலகம், ஒரு தடை, வேலை மாற்றம், வேலை சம்பந்தம் இல்லாம என்னை வேலையை விட்டு நிப்பாட்டிட்டாங்க, என்ன காரணம்னு ரீசனே தெரியல, நான் ஏன் தான் நின்னு எனக்கு தெரியல, ஒரு பிரச்சனையே நிப்பாட்டிட்டாங்க சொன்னவங்க பல பேர். அது வெளிநாடா இருக்கட்டும் வெளியூரா இருக்கட்டும், நிறைய பேருக்கு சொல்றேன். இந்த பிரச்சனை, தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இது எல்லாமே நிறைய பேருக்கு இருந்துச்சான்னு கேட்டு பாத்தீங்கன்னா மீனராசிக்காரங்க ஆமான்னு சொல்லுவாங்க. இடத்துல, வண்டியில, வாகனத்துல கடை பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு நிறைய பேர் பார்த்திருப்பாங்க. இதெல்லாம் இருந்துச்சு. ஏன்னா நீசமான புதன்.
வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், அடுத்து மனைவி, நண்பர்கள், கூட்டு தொழில், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, பொதுமக்கள் ஒரு கெட்ட பேரு, இது எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா மீனராசிக்காரர் தான். இதெல்லாம் இதுக்கு முன்னாடி இருந்துச்சு நிறைய பேருக்கு, டெஃபினட்டா இருந்திருக்கணும். ஏதாச்சும் ஒரு கலகத்தை கண்டிப்பா சந்திச்சிருக்கணும். தொழில எதிர்பார்த்த அளவுக்கு பெருசா இல்லை, எல்லாமே தடை தாமதமா இனிமே பார்த்தாங்க மீனராசிக்காரங்க. இனிமே பார்ப்பாங்களா? இனிமே பார்க்க மாட்டாங்க. இவங்க போகக்கூடிய லைனே வேற லைன், தெளிவான லைன்ல போவாங்க. எது வந்தாலும் சரி வா போட்டு பார்க்கலாம், ஜெயிக்க நான் ரெடிம்பாங்க. எந்த காரியம் எடுத்தாலும் சரி, இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? பயங்கரமான வெற்றியான பாதை. கரெக்டா பிளான் பண்ணி போனா கரெக்டா ஜெயிக்கலாங்க. இதாங்க மீனா. நீங்க உங்க தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க மீனராசிக்காரங்க. தைரியமா இருங்க. உங்களுக்குள்ள மைண்ட் கெப்பாசிட்டி பயங்கரமா இருக்கு. உங்க மூளையை போட்டு கசக்கி பாருங்க, இனிமே வெற்றியா வரும். ஏன்னா வெற்றியில குரு போயிட்டாருங்க. வெற்றியில குரு செவ்வாய், நல்லா பாருங்க, குரு சுக்கிரன் சூரியன் 3 கிரகம் இணையுது. அப்ப எந்த காரியம் எடுத்தாலும் சரி உங்களுக்கு வெற்றியா வரணும். அதுவும் சுக்கிரன் வீட்டுல, காலபுருஷனுக்கு ரெண்டாவது வீட்டுல போய் குரு உட்காந்துட்டாரு. அங்க வருமானத்தை அள்ளி வைப்பாருங்க. கண்டிப்பா ஒரு பவுனு தங்கமோ பொண்ணோ பொருளோ நகையோ நீங்க வாங்குவீங்க. எதனால வாங்குவீங்க நான் சொல்றேன். ரெண்டாம் வீட்டு செவ்வாய் உங்க ராசியில இருக்காரு. அப்ப இடம் வாங்குவீங்களா? இடம் வாங்குவீங்களா? வீட்டுல சுபகாரியம் பண்ணுவீங்களா? ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்களா? இல்ல வீடு கட்டுவீங்களா? இல்ல இடம் வாங்கி வீடு கட்ட போறீங்களா? இது ரெண்டு யோகம் இருக்கு. இல்ல நகையோ பணமோ பொண்ணோ பொருளோ இந்த மாசத்துல மே மாசத்துல சேமிப்பு வரணுங்க. உங்க மைண்ட் செட்டு போயிடும். ஏதாச்சும் நம்ம சேமிச்சு வைக்கணும், நம்ம குடும்பத்துக்காக கொஞ்சம் இன்கம் வைக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட் உங்களுக்குள்ள வந்துடும். கரெக்டா நம்ம பிளான் பண்ணா கரெக்டா ஜெயிக்கலாம். அப்ப வீடு, இடம், பூமி, பணம், பொருள், நகை இது சம்பந்தப்பட்ட விஷயம் வாங்குறது பண்றதெல்லாம் இந்த மே மாசத்துல கரெக்டா வாங்குங்க, சூப்பரா இருக்கும். எல்லா யோகமும் உங்களுக்கு வரும். கரெக்டா பாருங்க, நான் சொன்ன டேட்டுக்கு அப்புறம் பாருங்க, கண்டிப்பா பாருங்க, 14ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த யோகம்னா இருக்கு உங்களுக்கு. வீடு, வண்டி, வாகனம், பூமி வாங்குறது பண்றதெல்லாம் பண்ணிக்கலாம். வேலை உத்தியோகம் நிறைய பேர் நான் தொழிலே கிடைக்கல, வேலையே கிடைக்கல, இப்ப சூப்பர் வேலையா மாறுவார். 14ஆம் தேதி அப்புறம் வேலை மாற்றம் நிறைய பேருக்கு உண்டுங்க. அது வெளிநாடா இருந்தாலும் சரி, இல்ல வெளியூரா இருந்தாலும் சரி, இல்ல வேற கண்ட்ரி எப்படின்னா கண்ட்ரி மாற போறேன், நான் வேலை உத்தியோகத்துல மாற போனா கண்டிப்பா மாறுவீங்க. இதுவும் சூப்பரா இருக்கு. வேலை உத்தியோகத்துக்கு கரெக்டா பிளான் பண்ணி பண்ணா கரெக்டா மாறி நல்லா அனுகூலமா வர்றதுக்கு சூப்பரான ஒரு அனுகூலம் பாத்துங்க மீனராசி. வேலை உத்தியோகம் நிறைய இடமாற்றம் உண்டு, இது நடக்கும், மாறவே மாறாது. படிக்கக்கூடிய மாணவர்கள் அரசாங்க எக்ஸாம் தைரியமா எழுதுங்க. எக்ஸாம் எழுதக்கூடிய நமக்குலாம் அரசாங்க வேலை கிடைக்குது, இல்ல அரசியல்வாதிக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்குது. ரெண்டுமே சொல்றேன். மெயினா மாணவர்களுக்கு நீங்க எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி, இனிமே வரக்கூடிய எதிர்காலம் சூப்பரா கொண்டு போவார். படிப்பு கல்வியை இனிமே வெற்றியில போயிட்டு 3ஆம் இடத்துல போய் குரு போயிட்டாருன்னா மே மாசத்துக்கு அப்புறம் எல்லாமே வெற்றியா தான் உங்களுக்கு வரும்.
ஏன்னா சூரியனுடைய கால்கள் நிற்கிறார். அதனால அந்த சூரியன் உங்களுக்கு ராசியோட இணைகிறாருங்க. அந்த சூரியனும் உங்க ராசி அதிபதியா சேர்றாரு இப்ப 14ஆம் தேதிக்கு அப்புறம். அதனாலதான் உங்களுக்கு எதிரி, பகை, கடன் எது வந்தாலும் நீங்க சமாளிக்கக்கூடிய கெப்பாசிட்டி வரும். மே மாசத்துல ஏதோ ஒரு கடன் பிரச்சனையும் ஒரு முடிக்க போறீங்க. பெருசா ஒரு கடன்ல வந்து நிக்குது, அது ஒரு முடிவு கட்டி பிரச்சனை தீர்க்க போறீங்க. டாக்குமெண்ட் பிரச்சனை இதெல்லாமே சரி பண்ணி கொடுப்பாரு. எங்க லோன் கேட்டாலும் லோன் கடன் கிடைக்கும் பாருங்க. இந்த இருக்கு 14ஆம் தேதிக்கு அப்புறம் கடன் கிடைக்குதா மட்டும் பாருங்க, கண்டிப்பா கிடைக்கும். அது இடத்துக்கோ பூமிக்கோ இல்ல நகைக்கோ ஏதாச்சும் ஒரு விஷயத்துல நீங்க கடன் வாங்கலாம், ஒரு அமைப்பை கொண்டாந்து காட்டுவார். திருமண வாழ்க்கை எதுவுமே சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி பிரிதலுக்கு வேலை இல்லை, நிம்மதியா இருப்பீங்க. கரெக்டா 10ஆம் தேதிக்கு அப்புறம் திருமண வாழ்க்கை கண்டிப்பா குடும்பம் அமையணும். 14ஆம் தேதி பொண்ணு பார்த்து கணவரை பார்த்து கல்யாணம் பண்ணணும் 14ஆம் தேதிக்கு அப்புறம். அப்ப திருமணத்துல எந்த ஒரு தடைகளுமே கிடையாது. முதல் திருமணம் சரி, இல்லை இரண்டாவது திருமணம் சரி, குழந்தை பாக்கியம் ரெண்டுமே பாருங்க சூப்பரா ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. கரெக்டா கொண்டு போறாரு. நீங்க கரெக்டா நீங்க ஒரே சிந்தனையில இருங்க, கரெக்டா பிளான் பண்ணி போங்க, கண்டிப்பா ஜெயிக்கலாம். ஏழரை சனி மட்டும் உங்க சனி மாமா மட்டும் உங்க ஜாதகம் நல்லா இருக்காரு மட்டும் பாத்துங்க, நல்ல ஒரு யோகத்தை கண்டிப்பா கொடுத்துருவாரு. அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய பேர் நம்ம ஜாதகத்தை பார்த்து கேட்கக்கூடிய லாட்ரி யோகம் கண்டிப்பா 100க்கு 100% மிகப்பெரிய யோகம் இருக்கு வெளிநாட்டுல உள்ளவங்களாம். ஏன்னா அந்த யோகம் உங்களுக்கு தேடி வருது. 9ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய் 2ஆம் இடத்துல இருக்காரு, வருமானத்துக்குள்ள உங்க ராசி மேல இருக்கா, அவ்வளவுதான். வேற எதுவுமே நான் வச்சு சொல்லல. 9 நம்ம கிடைக்கக்கூடிய பாக்கியம், 2ங்கிறது பெருங்கொண்ட பணம், அவ்வளவுதான். ரெண்டாம் பணம் வருமானம் தான். இது உங்க ராசி மேல இருக்குது. கரெக்டா வெளிநாட்டுல உள்ளவங்க கரெக்டா பிளான் பண்ணி இப்ப லாட்ரி யோகத்தை எடுத்தீங்கன்னா அந்த யோகம் கண்டிப்பா உண்டு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். மீனராசிக்கு டைம் சூப்பரா கொடுக்குறாரு. எவ்வளவு கடன் வந்தாலும் சமாளிப்பீங்க, எவ்வளவு உடம்பு பிரச்சனை சமாளிக்கக்கூடிய கெப்பாசிட்டி, தைரிய குணம் வந்துடும். ஏன்னா தைரிய குணம் உங்க ராசி மேல நிக்குது, வேற ஒண்ணுமே கிடையாது. இனிமே நீங்க கோழையா இருந்தாலும் வீரனா மாறுவீங்க மீனராசிக்காரன்னா. உங்களுக்குள்ள ஒரு தைரிய குணம் வந்துடும் இந்த மே மாசத்துல மட்டும் பாத்துக்கோங்க. பெண்ணா இருந்தா ஆணுடைய தைரிய வீரியம் வரும் உங்களுக்கு. அந்த அளவுக்கு ஒரு ஒரு தைரிய சிந்தனையை கொடுத்துருவார் இந்த செவ்வாய் பகவான். இந்த காலகட்டம் சூப்பரா இருக்கு. இந்த மாசத்துல கமிஷன் வேலை, மருத்துவ ஃபீல்டு, எழுத்து கணித சம்பந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே டாப்பா இருக்கும். பட்டையை கிளப்பலாம். நிறைய பேருக்கு மருத்துவ field, electrical electronic field, mechanical சம்பந்தப்பட்ட வேலை, real estate, commission agency, ITI field, பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க மீனராசிக்கு சூப்பரா கொண்டு போவார். இப்ப நம்ம நட்சத்திர பலன் போவோம். ஒரு முதல் நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம். என்னடா லைஃப், நம்ம எதுக்காண்டி நம்ம இருக்கிறோங்கிற சிந்தனைக்கு போனவங்க பல பேர். இனிமே உங்க வாழ்க்கை எல்லாமே வசந்தமா மாறும். எவ்வளவு எதிரி வந்தாலும் சரி அவனை ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு வருது. கொஞ்சம் கடன் பிரச்சனையை குறைப்பீங்க. வருமானங்கள் கொஞ்சம் நல்லா இருக்கும். இனிமேல் வருமானங்கள் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். வெளிநாடு வெளியூர் பயணங்கள் நிறைய பண்ணுவீங்க. ஒரு சிறு இடத்தை மாத்துவீங்க, வேலையில உத்தியோகத்துல மாத்துவீங்க, தொழிலையும் மாத்துவீங்க. இந்த பிளான்ல உள்ளவங்க தைரியம் பண்ணிக்கல. எங்க போய் லோன் கேட்டாலும் கடன் உதவி உடனே கிடைக்கும். அரசாங்கம் மூலமா நிறைய உதவிகள் கிடைக்கும் நிறைய பேருக்கு.
தாய்மாம உறவு, அரசாங்க வேலை, வேலை உத்தியோகம், வருமானம், இதை பத்தி தான் உங்க சிந்தனை எல்லாமே ஓடும். சூப்பரா இருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை பார்ப்பீங்க. இனி வரக்கூடிய எதிர்காலம், இனிமே நீங்க போகக்கூடிய பாதை மே மாசத்துக்கு அப்புறம் வெற்றி பாதை வருது பாத்துங்க. ஏன்னா வெற்றி ஸ்தானத்துல உங்களுடைய நட்சத்திர அதிபதி குரு போய் உட்காந்துட்டார். அப்ப இடமாற்றம் இருக்குது. ஏதோ ஒரு விஷயத்த ஒரு மாற்றம் உங்களுக்கு வாழ்க்கையில இருக்குன்னு சொல்லி காட்டுறாரு. அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு பயங்கரமான உழைக்கக்கூடிய கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட இருக்கு. கடுமையான உழைப்பாளிகள், உழைக்கக்கூடிய திறமை எல்லாமே இவங்கள்ட்ட உண்டு. இவங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் இப்ப உண்டு. உழைப்புக்கேற்ற ஊதியம், வருமானம், வேலை, உத்தியம், இன்கம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வருமானம் நீங்க பெரிய அளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு வருமானம் இனிமே சூப்பரா இருக்கும். ஏன்னா சனி பகவானே குருவுடைய கால்களை போறாரு. அப்ப வருமான இன்கம் நல்லா இருக்கும். இனிமே ஏழரை சனி யாருக்கும் பெருசா தாக்கத்தை, ஏன்னா உத்தராதியில நிறைய பேருக்கு பாதிச்சிருச்சு. இனிமே பாதிப்பு இருக்காது. மருத்துவ வேலை, மருத்துவ field, electrical field, mechanical field எல்லாமே சூப்பரா லாபத்தை கொடுத்துருவாரு. வேலை உத்தியோகம் சந்தோஷம் நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். நிறைய பேர் திருமண வாழ்க்கை முடிஞ்சு குழந்தை பாக்கியம், குடும்பம் எல்லாமே அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. தொழில் மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள் எல்லாமே நிறைய பேர் பண்ணிக்கலாம் அந்த காலகட்டத்துல. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை ஒரு வெற்றி பாறையா வருது. அடுத்து ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க பயங்கரமான புத்திசாலி குணம் இருக்கும். பயங்கரமான டேலண்டான குணம் இருக்கும். உங்க அறிவுக்கேத்த அனுகூலம் இப்ப தேடி வரப்போகுது. அறிவுக்கேத்த அனுகூலம் வரப்போகுது. பயங்கரமா திங்க் பண்ணுவீங்க. இனிமே படிப்பு கல்வி நல்லபடியா இருக்கும். தொழில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். வேலை உத்தியோகம் நல்லபடியா அமைய போகுது. 10ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில எல்லாமே வசந்தமா மாறும். ஏன்னா நிறைய பேருக்கு உடம்பு பிரச்சனை, மருத்துவ செலவு இது எல்லாமே இருந்துச்சுமே இருக்காது. குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்கும். வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைக்கும். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் தொழில் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். மருத்துவ ஃபீல்டு மெயினா அந்த பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கமிஷன் ஏஜென்சி எல்லாமே லாபத்தை கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய இதில் பாதை எல்லாமே வெற்றி பாதையா வருது. வரக்கூடிய மே மாத பலன் மீனராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.